அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது சங்க இலக்கியங்களில் வர்ணனைகள் பார்த்துட்ருக்கோம். உவமை. புலவர் தாம் கண்ட காட்சிகளை படிப்பவர் உள்ளத்தில் கவரும் வகையில் படைத்தளிக்கும் முறைகளில் தலை சிறந்ததாக உவமை இருக்கும். அது வந்து நான்கு அடிப்படையில் வந்து இந்த வர்ணனைகள் வந்து வர்ணிக்கப்படுகிறது. வினை, பயன், வடிவம், வண்ணம் ஆகிய வகைகளில் வர்ணனைகள் இருக்கும். சிறுபாணாற்று படையிலும் இந்த நான்கு வகை உவமைகளை அழகாக கூறியிருக்கிறார்கள். என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வினை உவமை அப்படிங்கிறது என்னன்னா, மன்னன் நல்லிய கோடனை புலவர் நத்தனார் உருபுலி துப்பின் ஓவியர் பெருமகனர் என்று குறிப்பிட்டுள்ளார். என்ன சொல்லியிருக்காருன்னா, உருப்புலி துப்பின் ஓவியர் பெருமகனர் அப்படின்னு எதை வச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெரிய புலி போல வலிமை பொருந்தியவன் நல்லிய கோடான். புலி வந்து வலிமை மிக்கது இல்லையா, அதை போல நல்லிய கோடான் அந்த அவரோட மார்பு வந்து புலியின் வலிமையோட ஒத்து இருப்பதாக கூறுகிறார். இங்கு நல்லிய கோடானின் செயல் வலிமைக்கு புலியின் செயல் வலிமையாக உவமையாக ஒப்பிட்டு கூறப்பட்டுள்ளது. ஆகையால் இது வினை உவமை ஆகிற்று. அடுத்தது பார்த்தோம்னா பயன் உவமை. பாணர்களும் பாணர்களுக்கு விருந்தோம்புவதில் சிறந்தவர் நல்லிய கோடான். நாம் தெரிந்ததை ப படித்து உணர்ந்து கொண்டது தான். நல்லிய கோடான் வந்து பாணர்களுக்கு உணவுடன் நல்ல தேறலையும் கல் மது கொடுத்து குடிக்கச் செய்தான். இத்தேறலை உண்ட பாணர்களுக்கு போதை மயக்கம் உண்டாகி இது பாம்பு கடித்தவுடன் அதன் நஞ்சு தலைக்கு ஏறி மயக்குவது போன்று இருந்தது அப்படின்றத அழகாக சொல்கிறாங்க. இதனை பாம்பு வெகுண்டு வெகு உண்ட அன்ன தேறல் என்று நத்தனார் குறிப்பிடுகிறார். இதன் மூலம் நாம் இந்த பாடலின் மூலம் ஒரு ந நல்லிய கோடன் வந்து பாணர்களுக்கு கல்லை கொடுத்து அந்த கல்லை குடித்த பாணர்கள் பாம்பு படமெடுத்து ஆடுவதைப் போல நெளிந்து வளைந்து அந்த கள் உண்டதை மகிழ்ந்து களி கூர்ந்திருந்தாங்க அப்படிங்கிறத வந்து அழகாக சொல்கிறாங்க. அதாவது வினை எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்மளுக்கு உணர்த்தி இருக்காங்க. இது தேறல் உண்டதன் பயன், ஆதலால் இது பயன் உவமை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா வடிவ உவமை. யானையின் துதிக்கையை போன்ற பெண்களின் சடைப்பின்னல் இருந்ததாம். உவமையின் அழகை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குது. பெண்களின் சடைப்பின்னல் யானையின் துதிக்கையை போன்று சிக்கல் உடையதாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. உவமையின் அழகை தும்பிக்கையானது தொடக்கத்தில் பொருந்தும், போக போக சிறுத்தும் காணப்படும் அப்படின்னு அழகாக சொல்கிறாங்க. மேலே இருக்கும்போது தடிமனாகவும் கீழே வர வர அப்படியே கொஞ்சம் ஒல்லியாக குச்சி மாதிரி இருக்கும் இல்லையா, அதைத்தான் அந்த யானையின் துதிக்கை போன்றது அப்படின்றத சொல்கிறாங்க. அதுபோல் பெண்ணின் சடையும் தொடக்கத்தில் பெருத்தும் போக போக சிறுத்தும் காணப்படும் அப்படிங்கிறத அழகாக சொல்கிறாங்க. பெண்களின் சடை வடிவத்தை யானையின் தும்பிக்கையுடன் ஒப்புமை கூறப்பட்டு உள்ளதால் இது வடிவ உவமை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னொரு இது என்ன, மெய் உவமை என்றும் இதனை கூறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் வரிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உரன்கெழு நோன்பகட்டு உழவர் தங்கை பிடிக்கை அன்ன பின்னும் வீழ் சிறு புறத்து தொடிக்கை மகடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மகடு பெண்களோட பின்னலை, இந்த தலை பின்னலை வந்து அழகாக யானையின் தும்பிக்கையோட ஒப்பிட்டு கூறியிருக்காங்க. ஆக சங்க இலக்கியங்களில் வர்ணனைகள் விலங்குகளுடன் பெண்களை ஒப்பிட்டு கூறுவதும் உண்டு. அது நம் கண் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்துவது அதைவிட சிறப்பு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.